கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் நேற்று மாலை பலத்த காற்று வீசியது. இரவு நேரம் செல்ல செல்ல இடிமின்னலுடன் மழை பெய்ய ஆரம்பித்தது. மின் இணைப்பும் ஊத்தங்கரை பகுதியில் துண்டிக்கப்பட்டது. நள்ளிரவு 3 மணி அளவில் திருப்பத்தூரில் இருந்து அரூர் நோக்கி சென்று கொண்டிருந்த டெம்போ லாரி ஒன்று ஊத்தங்கரை எம்ஜிஆர் நகர் பகுதியை கடக்கும் போது சாலையோரம் இருந்த புளியமரம் வேரோடு சாலையில் சாய்ந்தது. வேகமாக சென்று கொண்டிருந்த டெம்போவை ஓட்டுநர் நிறுத்த முற்பட்டு முடியாமல் மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் அதிர்ஷ்டவசமாக டெம்போ ஓட்டுநர் காயமின்றி உயிர் தப்பினார். விபத்தினால் இரவு முழுவதும் திருப்பத்தூர் சேலம் சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் தடுப்பு கம்பிகள் அமைத்து வாகனங்களை சாலை ஓரமாக திருப்பிவிட்டனர். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் சாலையில் விழுந்த மரத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீரமைத்தனர். Media 7 செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி மாவட்ட செய்தியாளர் செந்தில் முருகனுடன் முகமது பஹருல்லா ஷா.